கடகராசி கடகராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்க போறோம். கடகராசி நேயர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலுமே அவங்க வந்து ரொம்ப பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க கடகராசிக்காரர்கள். டக்குன்னு வந்து வாய் விட்டுற மாட்டாங்க. எந்த ஒரு சொல் சொன்னாலுமே அது அவங்களுக்கு பிரச்சனை ஆகுமா, இல்ல மத்தவங்க மனசு கஷ்டப்படுமா, இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுதான் வந்து அவங்க பேசக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது அவங்களுடைய சொந்தத்து வழியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிம்மதி இருக்காது. எது சாப்பிட்டாலும் ஜீரண பிரச்சனை வந்து இவங்களுக்கு போன வருஷம் எல்லாம் நிறைய பட்டிருப்பாங்க. அதே மாதிரி அஷ்டம சனில இருந்து விடுபட்டு நிம்மதி கிடைச்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுதான் இவங்களுக்கு நிம்மதி கிடைச்சதே தவிர இன்னும் நான் அதுல இருந்து வெளிப்படலைங்க, நான் அந்த அடியில இருந்து மேல எழுந்துக்கவே இல்லை, இப்பதான் உட்கார்ந்து இருக்கேங்க ஒரு அளவு அப்படின்ற அளவுக்கு தான் வந்து கடகராசிக்காரர்கள் இருந்திருப்பாங்க போன வருஷம்லாம். இந்த வருடம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு நடக்க போகுது. அதாவது வேலையே கிடைக்கல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க வீடு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா வேலை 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 வேலைன்னு எங்கெங்கேயும் அலையாத ஆஹ் தொழிற்சாலை கிடையாது. எல்லா இடத்துலயுமே நீங்க போய் உங்களுக்கான வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. சோ இந்த வருடம் பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் வரப்போகுதுன்னு கூட சொல்லேன். அதே மாதிரி தந்தை வழி உடல்நிலையில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மறையும். சோ அதனால சின்ன ப்ராப்ளம் ஏதாவது அவங்களுக்கு வந்து உடம்பு ரீதியா ஏதாவது காட்டினாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஃபுல் செக்அப் பண்ணிடுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வரதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து கட கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிறைய கணவன் மனைவியுடைய நிறைய சண்டை சச்சரவு வந்திருக்கும், பிரிஞ்சிருப்பாங்க. நிறைய கடகராசிக்காரர்களுடைய கணவன் மனைவி எல்லாம் நிறைய பிரிஞ்சிருப்பீங்க. இப்ப பிரிஞ்சவங்க எல்லாருமே வந்து இப்போ ஒண்ணு சேர போறீங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது புரிஞ்சிக்காம வந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே இப்போ உங்களை புரிஞ்சுக்க போறாங்க, திரும்ப உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல்நிலையில வந்து கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து சில சில உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து போகும். அதனால குழந்தைங்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம கடகராசிக்காரர்கள் வந்து எப்பவுமே வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், வேலையில பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த மேலதிகாரி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வேற இடத்துக்கு போறதுக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குது. சோ அதனால நீங்க ஃப்ரீயா இருக்க போறீங்க. இவ்வளவு நாளா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த அந்த மேலதிகாரி அவரு டிரான்ஸ்பர் ஆகி போறதுனால எல்லா விதத்திலயுமே வந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. சோ வேலையில தான் பிரச்சனை, அந்த வேலை பிரச்சனைனால வீட்டுல வந்து ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது, நிம்மதி இல்லாம இருக்கு. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், தடங்கலாயிட்டே இருக்கு அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த கடகராசிக்காரர்கள் எல்லாருமே உங்களுடைய குலதெய்வம்.